யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய அற்புதமான தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறையா விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். எந்த வீட்டில் பணம் தங்கும்? இன்றைக்கி வந்துங்க வடக்கு பார்த்த வீட்டை பற்றி பேச போகிறோம். வடக்கு பார்த்த வீட்டில் பணம் அபரிவிதமாக தங்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குதுங்க. கண்டிப்பாக தங்குங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் பணம் தங்குவதற்கு ஒரு மனிதனுக்கு எப்படி தென்மேற்கு மூலையோ, ஒரு மனிதனுக்கு எப்படி முதுகெலும்போ, அது போலவே ஒரு வீட்டினுடைய தென்மேற்கு மூலை, நிருதி மூலை எனப்படுகின்ற தென்மேற்கு மூலை மூலமட்டம் என்கின்ற சமாச்சாரம் கரெக்டாக இருக்கணுங்க. 90 டிகிரி கரெக்டாக 90 டிகிரியில் திருப்பி கரெக்டாக கட்டினாங்கனாவே அதுவே நிறைய பணத்தை இழுத்து கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு எலும்பு போல் ஒரு வீட்டினுடைய தென்மேற்கு மூலை. தென்மேற்கு மூலை என்பது வந்துங்க 90 டிகிரி வச்சு கட்டிட்டு, அப்புறம் வடக்கு பார்த்த வீட்டில் என்னென்ன வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு பகுதியில் செப்டி டேங்க், கிழக்கு பகுதியில் தண்ணி தொட்டி, ஈசானி பகுதியில் வீட்டினுடைய கோணத்துக்குள் வராமல் போர்வெல், கீழ்நிலை தொட்டிகள், கதவுக்கு முன்னாடி குழி வரக்கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வடக்கு பார்த்த வீட்டில் வடக்கு கதவுக்கு முன்னாடி கேட்டு வரைக்கும், நமக்கு கேட்டுக்கு வெளியே டிச்சு போகலாம், பாதாள சக்கடை போகலாம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. எதுக்கால வீட்டோட கேட்டு தெரியுதுங்க, எதுக்காக நம்ம ரோட்டுக்கு அந்த பக்கம் எதுக்கால வந்து அவங்க கேட்டு நேராக வந்துருச்சு அப்படியெல்லாம் நினச்சி நீங்கள் பயந்துக்க வேண்டியதில்லை. நம்மளுடைய காம்பவுண்டுக்குள்ளே அந்த கதவுக்கு முன்னாடி எது டிஸ்டர்பன்ஸாலும் தூணோ மரமோ இந்த மாதிரி விஷயம் இல்லாமல் இருந்தால் போதும். வடகிழக்கு மூலை என்கின்ற ஈசானி மூலையில் தலைமுடியும் கூட இருக்கக்கூடாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த தலைமுடியும் கூட ஒரு வெயிட்டுன்னு சொல்லுவோம். அதனால் வந்து நம்ம அந்த இடத்துல வந்து மயில் இறகு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஏன் அது வெயிட்டை அதை கம்பேர் பண்ணோம்னா காற்றடிக்கிறதுக்கு முன்னாடி ஓடி போயிடும். அந்த மாதிரி ஒரு வெயிட்டும் கூட அங்கே போடாதீங்க, சுத்தப்படுத்திக்கிங்க, தூய்மையாக வைத்துக்கொள்ளுங்கள். வடகிழக்கு மூலையை தூய்மையாக வைத்துக்கொள்ளுங்கள். வீட்டை வந்து தெற்கை விட வடக்கில் காலி இடமும் மேற்கில் விட கிழக்கில் காலி இடமும் வைத்து மதில் சுவர் வைத்து வீட்டை வாஸ்து முறைப்படி சரியாக அமைக்கும் பொழுது இந்த வீட்டில் பணம் கோடிக்கணக்கில் புழங்கிக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அவர்களுடைய எண்ணங்களும் செயல்களும் அந்த வீட்டில் தூங்கும் பொழுது மொபைலுக்கு எப்படி நம்ம ரீசார்ஜ் போடுறோமோ அந்த மாதிரி அவங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கும். நிச்சயமாக நல்லபடியாக வாழ முடியும். அற்புதமான பணபலத்துடன் வாழ்வதற்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.